மெய்யான விடுதலை. கர்த்தர் நம்மை விடுதலையாக்க விரும்புகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் படுற கஷ்டத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறத தேவன் விரும்புறதில்ல, அதுலேருந்து நீங்கள் ஃப்ரீ ஆகணும்னு விரும்புகிறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணுறோம், பொறுத்து போகிறோம். தேவன் பொறுத்து போகிறவரில் உங்களை விடுதலையாக்குறவர். தேவன் நீங்கள் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு உங்களை ஏதோ கம்ஃபர்ட் பண்ணுறதுக்கோ, உங்களை ஆறுதல் படுத்துறதுக்கும், உங்களை தேறுதல் படுத்துறதுக்கும், இப்போதைக்கு பாசிஃபை பண்ணுறதுக்குமான தேவன் அல்ல. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை விரும்பணும், எதிர்பார்க்கணும்னா விடுதலையான வாழ்க்கையை விரும்பணும், எதிர்பார்க்கணும். சி ஏதோ ஒரு பகுதியில் பாதிக்கப்பட்டு கட்டப்பட்டவர்கள் போலவோ, ஒரு தேங்கின நிலைமை போலவோ, சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்குவோம், கட்டுண்டவர்களுடைய கட்டவிழ்க்களும் அவர் கூறினேன் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? கட்டவிழ்க்கிறதற்கும் சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்குறதுக்கும் கர்த்தர் பேசுறாராம். சிறை கட்டவிழ்க்கிறது அப்படின்றத பத்தி நான் சொன்னேன். சிறைனா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே போகணும்னு நினைச்சாலும் போக முடியாது. சிறையில் இருக்கிறது ஏன் சிறை இன்னைக்கு தண்டனையாக கருதப்படுகிறது என்றால், நீ விரும்பினாலும் இந்த நாலு சுவத்தை தள்ளி வெளியே வர முடியாது. நீ விரும்பினாலும் நாங்கள் குறிக்கிற கோட்டுக்கு தாண்டி நீ வர முடியாது. உனக்கு ஒரு நாங்கள் எல்லையை போடுகிறோம், இதுக்குள்ளதான் நீ இருந்தே ஆக வேண்டும். அது ஒரு பெரிய தண்டனை. வெளியே வரணும், சுதந்திரமா இருக்கணும்னு விருப்பப்படுவேன், ஆனால் உன்னால் வர முடியாது. இது வந்து சிறை. கட்டி வைக்கிறது அப்படின்றது என்னன்னா, அதுவும் அதே மாதிரி தான். ஒரு ஒரு மரத்தோட, ஒரு தூணோட, ஒரு சுவரோட உன்னை கட்டி வைக்கிறோம்னா நீ நகரணும்னு நினைப்பா, ஆனால் நகர முடியாது. ஒரு எல்லைக்கு போனேன்னா அந்த சங்கிலி உன்னை இழுக்கும், அதை தாண்டி போக முடியாது. அப்போ இயேசு என்ன சொல்றாருன்னா, பிசிக்கலா சிறையில் இருக்கிறவங்கள பத்தி பேசல, சங்கிலி கட்டப்பட்டவங்கள பத்தி பேசல. உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு பகுதியில நீ அதுல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிற, ஆனா வெளியே வர முடியல. அடுத்த நிலைக்கு போகணும்னு நினைக்கிற, உன்னால போக முடியல. ஏதோ ஒன்று உன்னை தடுக்கிறது, ஒரு அன்சீன் ஃபோர்ஸ், பார்க்க முடியாத ஒரு சக்தியினாலே நீ தடுக்கப்படுகிறாய். ஏதோ ஒன்று உன்னை ஆட்டி படைக்கிறது. நீ இந்த பகுதியில் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற, அதே கஷ்டம் தான் உனக்கு திரும்ப திரும்ப வருதா? உன்னை விடுதலையாக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் இயேசு தன்னை அறிமுகப்படுத்துகிறார். ஜீசஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது என்ன சொல்றாருன்னா, I have come to set you free. உன்னை விடுதலையாக்க தான் வந்தேன்னு சொன்னது மாத்திரமல்ல, ஊர் ஊரா போய் அதை செஞ்சும் காமிச்சாரு. நான் விசுவாசிக்கிறேன், அந்த தேவன் இன்றைக்கும் மாறாதவர். இன்றைக்கும் கர்த்தர் நம்மை விடுதலை ஆக்குவார். இன்னைக்கும் கர்த்தர் நம்முடைய சூழ்நிலையை மாற்றுவார். உங்களால வெளிவர முடியாத தேங்கின நிலைகள், அது ஒருவேளை நீங்க ஃபினான்ஸ்ல பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது உணர்வு ரீதியா இமோஷனலா பாதிக்கப்பட்டிருக்கலாம், பிசிக்கலா பாதிக்கப்படலாம். ஏதோ ஒரு பகுதியில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது, ஒரு கொக்கி மாட்டி இழுக்கிற மாதிரி இந்த பிரச்சனை தாங்க என்ன வளர விடாம முன்னேற விடாம தடுத்துட்டே இருக்குன்னா, அந்த பகுதியில் நீங்கள் விடுதலை ஆக போகிறீர்கள். பொருளாதாரத்தில் விடுதலை வரும், உறவுகளில் விடுதலை வரும், சரீரத்தில் விடுதலை வரும், மனதில் விடுதலை வரும். எந்தெந்த பகுதியில் கர்த்தர் பேசுறாரோ அந்த பகுதியிலலாம் விடுதலை. கர்த்தர் எங்க பேச விடுறீங்களோ அங்க கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார்.
ஆண்டவரை பேச விடணும். பாருங்க, ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது உங்களுக்கு எங்கே கஷ்டமோ அங்கே அவரை டச் பண்ண விடணும், அங்கே அவரை ட்ரீட் பண்ண விடணும், அங்கே அவர் மருத்துவம் பார்க்க விடணும். பல்லு வலின்னு போய் டாக்டரை பல்லுலேயே கை வைக்க விடாமல் இருந்தீங்கன்னா பல்லு வலி சரியாகாது. எனக்கு பல்லு வலிக்கணும், அமைதியாக இருக்கணும், கொஞ்ச நேரம் வலிக்கும், ஆனால் சரி ஆகும். டாக்டர் அங்கே கை வைக்கணும், டாக்டர் அங்கே ட்ரீட் பண்ணணும். சில நேரத்தில் நிறைய நம்ம பிரச்சனை அனுபவிக்கிறோம், ஆனால் அந்த பிரச்சனை யாரும் டச் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம். Don't touch, அந்த பக்கம் வராதிங்க, அதை பற்றி பேசாதீங்க, அது வேண்டாம்னு நினைக்கிறோம். அதை பற்றி பேச விடலைன்னா கர்த்தர் அங்கே கிரியை செய்ய முடியாது. டாக்டர் கையை வைப்பார், கர்த்தர் வார்த்தையை அனுப்புவார். ஒரு மருத்துவர் ஆப்ரேட் பண்ணுவார், கர்த்தர் வார்த்தையை அனுப்புவார். அந்த வார்த்தையை வேலை செஞ்சு முடிச்சு வரும். சில நேரத்தில் இங்கேருந்து பேசும்போது இந்த வார்த்தை நம்மளை குத்தரமா இருக்கே, நம்மளுக்கே வரமா இருக்கே, இது இது என்ன அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. Don't get uncomfortable with the word of God. கர்த்தருடைய வார்த்தைக்கு மாத்திரம் நீங்கள் அன்கம்ஃபர்டபுள் ஆகக்கூடாது. சில இடத்துல கர்த்தர் கையை வைக்கிறாரு, சில இடத்துல நம்மளுக்கு உறுத்துறமா இருக்கு, இது நமக்கு தான் நினைச்சதுன்னா தெரிஞ்சுக்கோங்க, அந்த பகுதியில் கர்த்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். விடுதலை வரப்போகிறது, சுகம் வரப்போகிறது, அற்புதம் நடக்க போகிறது என்று அர்த்தம். பாருங்க, சிலர்லாம் இன்னைக்கு சபையில ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிற சில பகுதிகள் இருக்கிறது. சபையில வந்து ஆசீர்வாதத்தை பத்தி பேசினா கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுவாங்க. செழிப்பை பத்தி பேசினா இந்த அன்கம்ஃபர்டபுள் ஆகிற ஆள்லாம் பாருங்க, பண கஷ்டத்துல தான் இருப்பாங்க. பண கஷ்டத்தில் இருப்பேன், ஆனால் செழிப்பை பத்தி நீங்க ஆசீர்வாதத்தை பத்தி என்ன பண்ணக்கூடாது, எங்க பேச விடுறீங்களோ அங்கதான் உங்களுக்கு அற்புதம். உங்க சரீரத்துல பலவீனமா இருக்கிறீங்களா, சுகத்தை பத்தி பேசுற இடத்துல நீங்க உட்கார்ந்துருக்கணும். நீங்க உட்கார்ந்து கேட்டா அந்த வார்த்தை உங்களை விடுதலை ஆக்கும். உங்க மனசு சரியில்லையா, மனம் பாதிக்கப்பட்டிருக்கா, மனதிற்கு தேவையான வார்த்தையை கர்த்தர் பேசும்போது நீங்க அங்க இருக்கணும். நிறைய பேர் மனசு கஷ்டமா இருக்குன்னு சர்ச்சுக்கு வர்றதில்லை. அங்க அந்த நேரத்தில் தான் வரும்போது கர்த்தர் பேசி உங்களை விடுதலை ஆக்குகிறார். பாருங்க, ஊழியக்காரர்களாகிய நாங்க இங்க வரோம், நாங்க வந்து பேசுறோம், ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரோம், ப்ரிப்பேர் பண்ணாம வரோம், அதெல்லாம் விடுங்க. நான் என்ன நம்புறேன்னா, எங்களுடைய ப்ரிப்பரேஷனோட இந்த இடத்துல இருக்கிற ஆண்டவரை நான் நம்புறேன். ஆண்டவர் எவ்வளோ பெரியவர்னா உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேருடைய சூழ்நிலைகளையும் கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார். பல நேரத்தில் எங்களுக்கு தெரியும், இங்கிருந்து பேசும்போது எங்களையே அறியாம ட்ராக் மாதிரி போயிட்டே இருப்போம். நல்லா தெரியுது, நாங்கள்ல கர்த்தர் யாருக்கோ ஊழியம் செய்கிறார். வார்த்தை எடுத்து கொண்டு வந்து கர்த்தர் கொடுப்பார். உங்கள் சூழ்நிலைகள், உங்கள் இருதயத்தை, உங்கள் மனதை அறிந்த தேவன், தேவ மனிதர்களை காற்றுகளாக பயன்படுத்துகிறவர் வார்த்தை அனுப்பி உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நான் விசுவாசிக்கிற இந்த நாட்கள்ல பேசப்படுகிற வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில் ஒரு மெய்யான விடுதலை கொண்டு வரும். தற்காலிகமான விடுதலை நீங்க என்ன வேணா பண்ணலாம், ஆனா கர்த்தர் ஒரு ஏரியால விடுதலை ஆக்கினார்னா மெய்யாகவே நீங்க விடுதலை ஆயிருவீங்க.